ஏங்க
ஷோ, குடி வந்து நாலு நாள் தான் ஆகுது. யாரோ ஒருத்தர் வந்துடுறாங்க, அஞ்சு வேணும் பத்து வேணும்.
கதிரேசா, கதிரேசா.
ஏம்மா யாருன்னு கொஞ்சம் போய் பாருமா.
அட நீங்களா? நான் யாரோ பிச்சைக்காரன் நினைச்சேன். சரி வாங்க, வந்துட்டீங்கல்ல, உள்ள வாங்க.
யாரும்மா? ஏய் சுப்பிரமணி, நல்லா இருக்கிறியா? எப்போ வந்த? வீடு மாதிரி நாலு நாள் தான் ஆச்சு. உங்கள் தகவல் சொல்லலான்ட்டு இருந்தேன், கொஞ்சம் பிஸியில் மறந்துட்டேன். தப்பாக நினச்சிக்காத. சரி வா உட்காரு. டீ சாப்பிட்றியா காஃபி சாப்பிட்றியா? ஏம்மா ஒரு டீ போடுமா.
டீயா போடுறேன்.
ஏன்பா என்னாச்சு, ஏன் டல்லாக இருக்கிற?
ஒன்றும் இல்லை, பொண்ணு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறேன். திடீர்னு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. என் கையில் பத்து பைசா கூட இல்லை. உள்ளத்தால போன மாதிரி இல்லை போய் வந்திருக்கிறேன்.
அவன் நடிக்க ஆரம்பிச்சிட்டான், இவன் எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஏ அழாத, ஏ நான் இருக்கிறேன்ல, ஏ எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம் என்ன, சரியா?
எல்லாம் என் தலை.
அவ்வளோ உன்னை தெய்வம் மாதிரி நான் போய் வந்திருக்கேன்.
ஏ ஃபஸ்ட்டு சாப்பிடலாம், ஆசி போகலாம். ஏ எவ்வளோ செலவானாலும் சரி நான் இருக்கிறேன், தைரியமாக இரு, அழாத. ஆ பார்த்துக்கலாம் விடு, ஏ பார்த்துக்கலாம், அழுகாத.
ஏங்க இங்க கொஞ்சம் வாங்க.
ஒரு நிமிஷம் இருப்பா, என்னன்னு கேட்டு வந்துடுறேன். என்னம்மா
நொம்பா நம்பான்னு வந்தா எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துறாதீங்க. நமக்கும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குதுங்க, நாளைக்கு கல்யாணம் காட்சி எல்லாம் பண்ணணும். அந்த ஆள் மாதிரி நம்ம போயும் பிச்சை எடுக்க முடியாது.
என்னடி பேசுற? கொஞ்சம் மெதுவாக பேசு. அவன் கார் கேட்டால் என்ன என்ன நினைப்பான்? இவர் சின்ன வயசுல அப்பா இறந்தப்போ ஒரு வாய் சோத்துக்கு இல்லாதப்போ மூணு வேளை சோறு போட்டு வளர்த்தனானே. இன்னைக்கு நான் படிச்சிருந்த நல்ல நிலைமையில இருக்கிறேன்னா முழுக்க முழுக்க அவன் தான் காரணம். என்னமோ உங்க ஒப்பன் பார்த்தா சொத்தை வித்து கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கிற. இவர் இந்த விஷயம் தலையிட்டுன்னு வச்சுக்கோ, மரியாதை போயிரும் பார்த்துக்கோ. போ போய் வேலை பாரு.
எத்தனையோ சொல்லியாச்சு, கேட்கலைன்னா உங்க இஷ்டம், என்னமோ பண்ணி தொலைங்க.
சுப்பிரமணி, சுப்பிரமணி.
திடீர்னு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. என் கையில பத்து பைசா கூட இல்லை. உள்ள தள்ள போனதால.
ஐயா, தனலட்சுமி அட்டண்டன்ட் நீங்க தானே? எந்திரிங்க, வாங்க, ஒரு சைன் பண்ணணும், வாங்க. ஒன்றும் இல்லை, ஏன் பார்த்து போறீங்க? உங்க பேரப்புள்ள பிறந்திருக்காப்புல, எல்லாரும் நல்லா இருக்காங்க, பணங்கள்லாம் கட்டியாச்சு, வாங்க. யாரும் உங்க நண்பர்னு தான் சொன்ன, அப்படி பேரு கூட கதிரேசன் நினைக்கிறேன், கதிரேசன், வாங்க.